வந்த உடனே சிஎம்மா சைன் போடுறதுக்கு இது என்ன சினிமாவா? இது நிஜ வாழ்க்கை, இது அரசியல். இதிலெல்லாம் வந்த உடனே சிஎம்மாலாம் சைன் போட முடியாது. அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் முடியாது அப்படின்னு ரோஜா வந்து சமீபத்திய ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது விஜய் அவர்கள் குறித்த ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இப்போது சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்தார், ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் இப்போ விஜய் அவர்களுக்கும் கூட்டம் கூடுது, சிரஞ்சீவிக்கு வந்த மாதிரி கூட்டம்லாம் வருது. ஆனால் விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு தான் ரோஜா வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. அதாவது சினிமாவில் வந்து அவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி, ஒரு கிங் மாதிரி எல்லாருமே செட்டப் பண்ணி அவங்கள போய் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் அரசியலில் அப்படி பண்ண முடியாது. இதுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்யணும். நடிகர்கள் வந்து அப்படி செய்கிறது கிடையாது. வந்த உடனே சிஎம் சீட்டில் போய் உட்காரணுன்னு ஆசைப்பட்றாங்க. அது நடக்கிறதுக்கு இது சினிமா கிடையாது, நிஜ வாழ்க்கையில் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லி ரோஜா பேசியிருக்காங்க. இதுதான் விஜய் ரசிகர்களை காண்டாக்கியிருக்கு. ஏன்னா விஜயனாவும் வந்த உடனே சிஎம் சீட்டில் போய் உட்காரணுன்னு தானே ஆசைப்படுறாரு. சரி, ரோஜா சொல்கிறது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க.
பாலிடிக்ஸில் வந்தேன்னா இறங்கி உழைப்பாளி மாதிரி வேலை செய்யணும். சினிமா ஹீரோன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி, ஒரு கிங் மாதிரி, எல்லாருமே எல்லாம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சா அவங்க வந்து உட்காந்துட்டு அது அந்த பவரோ இல்லை அந்த பேரோ அது அவங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பாலிடிக்ஸில் அப்படி இல்லை. எவ்ரிடே எவ்ரி செகண்ட் நீங்கள் எடுக்கிற டெசிஷன் பொறுத்து தான் உங்கள் பார்ட்டி உங்களோட பொலிட்டிக்கல் வாழ்க்கை இருக்கும். வந்த உடனே சினிமாவில் ஷூட்டிங்கில் படத்தில் இருக்கும் இல்லையா, நாங்கள் பண்ண முட்டா மேஸ்திரியில் வந்த உடனே சிஎம் ஆயிடணும், வந்த உடனே சைன் பண்ணோன்னா அது சினிமாவில் முடியும், ரியல் லைஃப்பில் முடியாது. ஸோ.